வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். பத்து கோடி மதிப்பிலான அத்தியாவசிய பொருட்களை அனுப்பி வைக்க ஒப்புதல் வழங்குமாறு மணிப்பூர் முதல்வருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம். எதிர்க்கட்சிகள் அமளியால் முடங்கிய மக்களவை பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைப்பு. புவி சுற்றுவட்ட பாதை பயணம் நிறைவு. நிலவை நெருங்கும் சந்திராயன் த்ரீ விண்கலம். ஐநூறு ரேஷன் கடைகளில் தக்காளி விற்பனை. அமைச்சர் பெரிய கருப்பன் பேட்டி. மகாராஷ்டிர மாநிலம் தானேவில் பாலம் கட்டுமான பணியின் போது ராட்சத இயந்திரம் விழுந்த விபத்தில் பதினேழு பேர் உயிரிழப்பு. மணிப்பூர் மக்களுக்கு உதவ ரூபாய் பத்து கோடி மதிப்பிலான அத்தியாவசிய பொருட்களை அனுப்பி வைக்க tamilnadu அரசு முடிவு செய்துள்ளது. ரூபாய் பத்து கோடி மதிப்பிலான பொருட்களை அனுப்பி வைக்க ஒப்புதல் வழங்குமாறு மணிப்பூர் முதல்வருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அதில் மணிப்பூரில் உள்ள தமிழர்கள் உயிருக்கும் உடைமைக்கும் தொடர்ந்து பாதுகாப்பு அளிக்க முதலமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். மணிப்பூரில் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் முகாம்களில் தங்கியுள்ளதாகவும் அவர்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் தேவைப்படுவதாகவும் தகவல் வந்துள்ளது. தார்பாலின், படுக்கை விரிப்பு, கொசுவலைகள், மருந்துகள், நாப்கின், பால் பவுடர் போன்றவற்றை வழங்க தயார் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த கடிதத்தில் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகளின் தொடர் அமளி காரணமாக நாடாளுமன்றம் இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டன. மணிப்பூர் விவகாரம் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடி விளக்கம் அளிக்க கோரி மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்கியதில் இருந்து எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டு வந்தனர். எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டு வருவதால் அவை நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் இன்று காலை பதினோரு மணிக்கு மீண்டும் கூடியது. மழைக்கால கூட்டத்தொடரின் ஒன்பதாவது நாளான இன்று அவை கூடியவுடன் மணிப்பூர் விவகாரம் குறித்து விவாதிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்து எதிர்க்கட்சிகள் கோஷம் எழுப்பினர். இதன் காரணமாக இன்றும் இரு அவைகளிலும் தொடர் அமளி ஏற்பட்டு மக்களவை பிற்பகல் இரண்டு மணி வரையில் ஒத்திவைக்கப்படுகிறது என அவைத் தலைவர் ஓம் பிர்லாவும் மாநிலங்களவை மதியம் பனிரண்டு மணி வரையிலும் ஒத்திவைக்கப்படுவதாக மாநிலங்களவை தலைவர் ஜன்தீப் தன்கர் அறிவித்துள்ளார். சந்திராயன் த்ரீ விண்கலம் புவி சுற்றுவட்ட பாதை பயணத்தை நிறைவு செய்துள்ளதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. நிலவின் தென் துருவத்தில் ஆய்வு செய்வதற்காக சந்திராயன் த்ரீ விண்கலம் விண்ணில் வெற்றிகரமாக ஏவப்பட்டது. ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி மையத்தில் இருந்து கடந்த மாதம் பதினான்காம் தேதி L V M three M four rocket மூலம் ஏவப்பட்ட சந்திராயன் த்ரீ விண்கலம் புவி சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தப்பட்டது. பின்னர் பூமியில் இருந்து குறைந்தபட்சம் நூற்றி எழுபது கிலோமீட்டர் தொலைவும் அதிகபட்சம் முப்பத்து ஆறாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தொலைவும் கொண்ட சுற்றுப்பாதையில் சுற்றத் தொடங்கியது. இந்த நீள்வட்ட சுற்றுப்பாதையை படிப்படியாக உயர்த்தி விண்கலம் நிலவுக்கு நெருக்கமாக கொண்டு செல்லப்பட்டு வருகிறது.
இந்நிலையில் புவி வட்டப்பாதையின் இறுதி சுற்றை வெற்றிகரமாக நிறைவு செய்த சந்திராயன் த்ரீ விண்கலம் இன்று நிலவின் சுற்றுப்பாதை நோக்கிய பயணத்தை தொடங்கியுள்ளது. நள்ளிரவு பனிரெண்டு ஐந்து மணியில் இருந்து ஒரு மணி இடையே ஆன காலத்தில் நிலவை நோக்கிய பயணத்தை சந்திராயன் த்ரீ தொடங்கியதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. நிலவை நோக்கிய பயணத்தின் அடுத்த கட்டமாக வரும் ஐந்தாம் தேதி சந்திராயன் த்ரீ விண்கலம் நிலவின் சுற்றுப்பாதைக்குள் நுழையும் என இஸ்ரோ தெரிவித்துள்ளது. இன்று முதல் ஐநூறு நியாய விலை கடைகளில் தக்காளி விற்பனை செய்யப்பட உள்ளது. நாடு முழுவதும் தக்காளி விலை கடுமையாக உயர்ந்துள்ளது. விலை உயர்வை கட்டுப்படுத்த tamilnadu அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக முதற்கட்டமாக சென்னையில் எண்பத்தி இரண்டு நியாய விலை கடைகளில் தக்காளி விற்பனை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து முன்னூறு ரேஷன் கடைகளில் கடந்த ஜூலை பனிரெண்டாம் தேதி தக்காளி விற்பனை செய்யப்பட்டது. தற்போதைய நிலவரப்படி சென்னை கோயம்பேடு சந்தையில் ஒரு கிலோ தக்காளியின் விலை நூற்றி எண்பது ரூபாய் முதல் இருநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து இன்று முதல் மேலும் இருநூறு நியாய விலை கடைகளில் தக்காளி விற்பனை செய்யப்பட உள்ளதாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் தெரிவித்திருந்த நிலையில் இன்று முதல் விற்பனை தொடங்க உள்ளது. ஏற்கனவே கூட்டுறவுத்துறை மூலம் முன்னூறு நியாய விலை கடைகளில் தக்காளி விற்பனை நடைபெற்று வரும் நிலையில் மொத்தம் ஐநூறு நியாய விலை கடைகளில் தக்காளி விற்பனை செய்யப்பட உள்ளது. மராட்டிய மாநிலம் தானேவில் ராட்சத கிரேன் இயந்திரம் விழுந்து ஏற்பட்ட விபத்தில் பதினேழு பேர் உயிரிழந்துள்ளனர். மராட்டிய மாநிலம் தானே மாவட்டத்தின் ஷாஹாபூர் தாலுகாவிற்கு உட்பட்ட சர்லம்பே கிராமத்திற்கு அருகில் சம்ருத்தி விரைவு சாலையின் மூன்றாம் கட்ட கட்டுமான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இந்த கட்டுமான பணியில் ஏராளமான தொழிலாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். அப்போது நள்ளிரவு எதிர்பாராத விதமாக பணியில் ஈடுபட்டு இருந்த ராட்சத கிரேன் திடீரென சரிந்து விழுந்தது. இந்த கோர விபத்தில் பதினேழு கட்டுமான தொழிலாளர்கள் உடல் நசுங்கி உயிரிழந்தனர். விபத்தில் காயமடைந்த மூன்று தொழிலாளர்களுக்கு ஷாஹாபூர் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. விபத்து குறித்து உடனடியாக காவல்துறை மற்றும் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. மீட்பு படையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து இடிபாடுகளில் சிக்கி இருந்த ஐந்து பேரை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். உயிரிழந்தவர்களின் சடலங்களை மீட்ட மீட்பு படையினர் பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்துக்கான காரணம் குறித்து ஷாஹாபூர் காவல்துறையினர் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விபத்து குறித்து இரங்கல் தெரிவித்துள்ள பிரதமர் மோடி உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா இரண்டு லட்சம் நிதியுதவி அளிக்க உத்தரவிட்டார். மேலும் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா ஐந்து லட்சம் நிதியுதவி வழங்க மராட்டிய முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே உத்தரவிட்டார்.
பண மோசடி வழக்கில் பீகார் முன்னாள் முதலமைச்சர் லாலு பிரசாத் யாதவ் குடும்பத்தினரின் சில சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளன. பீகார் முன்னாள் முதலமைச்சரும் ராஷ்டிரிய ஜனதா தள தலைவருமான லாலு பிரசாத் யாதவ் ஐக்கிய முற்போக்கு கூட்டணியின் முதல் அரசில் ரயில்வே மந்திரியாக இருந்தபோது ரயில்வேயின் பல்வேறு மண்டலங்களில் குரூப் டி பணிகளில் பலர் நியமிக்கப்பட்டனர். இரண்டாயிரத்து நான்கு இரண்டாயிரத்து ஒன்பதாம் காலகட்டத்தில் இவ்வாறு நியமனம் பெற்றவர்கள் அதற்கு பதிலாக தங்கள் நிலங்களை லாலு பிரசாத் குடும்பத்தினருக்கு மாற்றம் செய்து கொடுத்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த பண மோசடி வழக்கை சிபிஐ அமலாக்கத்துறை விசாரித்து வருகின்றனர். இந்த வழக்கில் கடந்த சில மாதங்களாக லாலு பிரசாத் யாதவின் மனைவி ராப்ரி தேவி, அவர்களது மகனும் பீகார் துணை முதலமைச்சர் தேஜஸ்வி யாதவ், மகள்கள் மிசா பாரதி எம்பி, சாந்தா ராகினி ஆகியோரின் வாக்குமூலங்களை அமலாக்கத்துறை பதிவு செய்துள்ளது. இந்த நிலையில் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் லாலு பிரசாத் குடும்பத்தினரின் சில சொத்துக்கள் முடக்குவதற்கான உத்தரவை அமலாக்கத்துறை பிறப்பித்துள்ளது. எனக்கு வயது எழுபது என்றாலும் இருபது வயது போல் சுறுசுறுப்பாக இருக்கிறேன் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறினார். இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் சென்னை கொளத்தூரில் அருள்மிகு கபாலீஸ்வரர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இயங்கி வருகிறது. இந்த கல்லூரியின் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா கொளத்தூர் எவர்வின் பள்ளி வளாகத்தில் நேற்று நடைபெற்றது. இவ்விழாவிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமை தாங்கினார். அமைச்சர்கள் பொன்முடி, சேகர் பாபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கல்லூரியில் படிக்கும் நானூற்று இருபத்தி நான்கு மாணவிகள், இருநூற்று அறுபத்தோரு மாணவர்கள் என அறுநூற்று எண்பத்து ஐந்து பேருக்கு தலா பத்தாயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை மற்றும் கல்வி உபகரணங்களை வழங்கி முதலமைச்சர் சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், அருள்மிகு கபாலீஸ்வரர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை கடந்த இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று நான் தொடங்கி வைத்தேன். இது தொடங்கிய இரண்டு ஆண்டுகளில் அறுநூற்று எண்பத்து ஐந்து மாணவ மாணவிகள் இந்த கல்லூரியில் சேர்ந்து படிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இதுவே இந்த கல்லூரி எவ்வளவு நன்றாக செயல்படுகிறது என்று புரிந்து கொள்ளலாம். முதல் வருடம் இருநூற்று நாற்பது பேர் சேர்ந்தார்கள். அடுத்த வருடம் மாணவர்களுடைய எண்ணிக்கை நானூற்று எண்பது ஆக உயர்ந்தது. இப்போது அறுநூற்று எண்பத்து ஐந்து ஆகி உள்ளது. அட்மிஷன் கேட்டு வருகின்ற விண்ணப்பங்கள் ஆயிரக்கணக்கில் இருக்கிறது. இதுதான் இந்த கல்லூரியுடைய மிகப்பெரிய வெற்றி. அமைச்சர் சேகர் பாபு மிகுந்த கடவுள் நம்பிக்கை கொண்டவர். கல்வியே கடவுள் என்று தன்னோட பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். அறநிலையத்துறை மூலம் இன்னும் பல அறம் நிறைந்த செயல்களை அவர் செய்ய வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் மாணவர்களான உங்களை சந்திப்பதும் உங்களிடம் பேசுவதும் அதுதான் என்னை எப்போதும் ஆக்டிவாக வைத்துக் கொள்கிறது. அதுதான் உண்மை. எனக்கு வயது எழுபது ஆனாலும் இருபது வயது போல் இப்போது நிற்கிறேன். அதற்கு காரணம் நீங்கள்தான். நீங்களும் படிப்பில் ஆக்டிவாக இருக்க வேண்டும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள். நீங்கள் நன்றாக படிக்க வேண்டும் என்று நம்முடைய திராவிட மாடல் அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதிலும் குறிப்பாக பெண்கள் கல்வி கற்க எந்த தடையும் இருக்கக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறோம்.
படிக்கும் போது பாடத்திட்டத்தை தாண்டி உங்கள் திறமையை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் முதல்வன் என்கிற ஒரு அற்புதமான திட்டம். அரசு பள்ளியில் படித்துவிட்டு கல்லூரிகளில் சேருகின்ற மாணவிகளுக்கு புதுமை பெண் என்ற திட்டத்தின் மூலம் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். வருகிற செப்டம்பர் மாதம் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளில் இருந்து மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப் போகிறோம் என்று கூறினார். இந்தியாவில் முதல் முறையாக இரு மாநிலங்களுக்கு இடையே மெட்ரோ ரயில் சேவையை விரிவுபடுத்த சென்னை மெட்ரோ நிர்வாகம் அறிவித்துள்ளது. இந்தியாவில் முதல் முறையாக இரு மாநிலங்களுக்கு இடையே மெட்ரோ ரயில் சேவை தொடங்க திட்டமிட்டுள்ளதாக சென்னை மெட்ரோ நிர்வாகம் அறிவித்துள்ளது. ஓசூர் பெங்களூரு இடையே நாள்தோறும் லட்சக்கணக்கான மக்கள் வேலை நிமித்தமாக பயணம் மேற்கொள்கின்றனர். இதனால் ஓசூர் பெங்களூரு நெடுஞ்சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதனை அடுத்து பெங்களூரு மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்தை ஓசூர் வரை நீட்டிக்க திட்டமிடப்பட்டது. இந்நிலையில் தமிழகம், கர்நாடகா ஆகிய மாநிலங்களுக்கு இடையே சாத்தியக்கூறு அறிக்கை தயாரிக்கும் பணிகளை தொடங்கியுள்ளதாக மெட்ரோ ரயில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. ஓசூர் பொம்மச்சந்திரா இடையே மெட்ரோ சேவைக்கான சாத்தியக்கூறு ஆய்வு அறிக்கை தயார் செய்ய மெட்ரோ நிர்வாகம் டெண்டர் கோரியது. பொம்மச்சந்திரா மெட்ரோ ரயில் நிலையத்தில் இருந்து ஓசூர் இருபது புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இருபது புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் பதினோரு புள்ளி ஏழு கிலோமீட்டர் கர்நாடக மாநிலத்திலும் எட்டு புள்ளி எட்டு கிலோமீட்டர் தமிழ்நாட்டிலும் உள்ளது. இரண்டு இடங்களையும் இணைக்கும் போது மாநிலங்கள் போக்குவரத்து அமைப்புக்கான திட்ட செலவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மெரினா கடலில் பேனா நினைவு சின்னம் அமைப்பது தொடர்பான வழக்கில் தேசிய பசுமை தீர்ப்பாயம் அல்லது உயர்நீதிமன்றத்தை அணுக உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பேனா நினைவு சின்னத்தால் மீன்வளம் பாதிக்கப்படும் என தமிழகத்தை சேர்ந்த மூன்று பேர் பொதுநல வழக்கு தொடர்ந்திருந்தனர். இந்த நிலையில் பேனா நினைவு சின்னம் தொடர்பான வழக்கை தள்ளுபடி செய்து உச்ச நீதிமன்றம் நீதிபதி சஞ்சய் கிஷன் கவுல் தலைமையிலான அமர்வு உத்தரவிட்டது. மேலும் இவ்வழக்கு விசாரணையின் போது கலைஞர் பேனா நினைவு சின்னத்தால் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும் எனில் பசுமை தீர்ப்பாயத்தை அணுகலாம் என்றும் அல்லது உயர் நீதிமன்றத்தை நாடலாம் என்றும் உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை அருகே காவல்துறையினர் நடத்திய என்கவுண்டரில் இரண்டு ரவுடிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். சென்னை அருகே செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரி அருகே காரணி புதுச்சேரி அரங்கல் பகுதியில் இன்று அதிகாலை காவல்துறையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது வேகமாக வந்த காரை நிறுத்த காவல்துறையினர் முயற்சி செய்த போது அந்த கார் நிற்காமல் காவல்துறையினரின் வாகனம் மீது மோதியது. பின்னர் காரில் இருந்து ஆயுதங்களுடன் இறங்கிய நான்கு பேர் காவல்துறையினர் மீது தாக்குதல் நடத்தினர். இதில் உதவி காவல் ஆய்வாளர் இடது கையில் வெட்டு விழுந்தது.
மேலும் உதவி காவல் ஆய்வாளர் தலையில் வெட்ட முயற்சித்த போது அதிர்ஷ்டவசமாக உதவி காவல் ஆய்வாளர் கீழே குனிந்ததால் அவரது தொப்பியில் வெட்டு விழுந்தது. இதனை கண்ட ஆய்வாளர் தற்காப்புக்காக தாக்குதல் நடத்திய நபர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தினார். காவல்துறையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு பேர் படுகாயமடைந்தனர். எஞ்சிய இரண்டு பேர் ஆயுதங்களுடன் தப்பி ஓடினர். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் காயமடைந்த இருவரும் பிரபல ரவுடிகளான சோட்டா வினோத் மற்றும் ரமேஷ் என்பது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்த இரண்டு ரவுடிகளும் செங்கல்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இரண்டு பேரையும் பரிசோதித்த மருத்துவர்கள் அவர்கள் ஏற்கனவே உயிரிழந்துவிட்டதாக தெரிவித்தனர். மேலும் ரவுடிகள் நடத்திய தாக்குதலில் காயமடைந்த உதவி காவல் ஆய்வாளர் குரோம்பேட்டை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். என்கவுண்டர் செய்யப்பட்ட ரவுடி சோட்டா வினோத் ஓட்டேரி போலீஸ் நிலைய சரித்திர பதிவேடு குற்றவாளி ஆவார். இவர் மீது பத்து கொலை, பதினைந்து கொலை முயற்சி, பத்து கூட்டு கொள்ளை, பதினைந்து அடிதடி மற்றும் மிரட்டி பணம் பறித்தல் என ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளன. என்கவுண்டர் செய்யப்பட்ட மற்றொரு ரவுடி ரமேஷ் மீதும் ஓட்டேரி போலீஸ் நிலைய சரித்திர பதிவேடு குற்றவாளி ஆவார். இவர் மீது ஐந்து கொலை, ஏழு கொலை முயற்சி, எட்டு அடிதடி மற்றும் மிரட்டி பணம் பறிமுதல் உட்பட இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. புதுக்கோட்டை மாவட்டம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே பெருங்காடு கிராமத்தில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் தேரோட்டம் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் நடைபெறுவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக இந்த ஆண்டிற்கான தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக முத்து மாரியம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து பல்லக்கில் எடுத்து செல்லப்பட்டு தேரில் வைத்து பக்தர்களுக்கு ஸ்ரீ முத்து மாரியம்மன் காட்சி அளித்தார். இத்தேரினை பெருங்காடு, மேல்மங்கலம், நாகக்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் தேரினை வடம் பிடித்து இழுத்து கோவிலை சுற்றி வலம் வந்தனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் தகாத உறவு காரணமாக பிறந்த குழந்தையை கொலை செய்த தாயை காவல்துறையினர் கைது செய்தனர். திருவள்ளூர் அருகே திருப்பாச்சூர் ஊராட்சி கொசவன்பாளையம் பகுதியில் உள்ள சுடுகாடு அருகே சுமார் பத்து அடி ஆழமுள்ள குழியில் இருந்து இரத்த காயங்களுடன் குழந்தை கிடப்பதாக அப்பகுதியினர் காவல்துறைக்கு புகார் அளித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் குழந்தையை மீட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் குழந்தை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது. இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து குழந்தை குறித்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அப்போது அதே பகுதியை சேர்ந்த லதா என்பவர் திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருக்கும் நிலையில் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு அவரது கணவர் சங்கர் உயிரிழந்துள்ளார். இதை அடுத்து லதாவிற்கு வேறு ஒருவருடன் தொடர்பு இருந்துள்ளது. அதனால் கர்ப்பமான நிலையில் குழந்தையை பெற்று அருகில் உள்ள குழியில் போட்டு மண் கட்டிகளை மேலே போட்டு கொலை முயற்சியில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதை அடுத்து காவல்துறையினர் லதாவை கைது செய்து கள்ளக்காதலன் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தகாத உறவால் பிறந்த பச்சிலம் குழந்தையை கொலை செய்த குற்றத்திற்காக தாயை கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மயிலாடுதுறை அருகே மூன்று தலைமுறையாக வசித்து வரும் இடத்திற்கு பட்டா வழங்க கோரி ஆதி திராவிட சமுதாயத்தை சேர்ந்த பெண்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை விடுத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பரசலூர் ஊராட்சி மகாராஜபுரம் கிராமம் பகுதியில் வசித்து வரும் ஆதி திராவிடர் சமூகத்தை சேர்ந்த கணவனை இழந்த கைம்பெண்கள் முப்பது பேர் கைம்பெண்கள் வாழ்வுரிமை சங்கத்தின் சார்பில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியிடம் தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி மனு அளித்தனர். மூன்று தலைமுறைகளாக தாங்கள் வசித்து வரும் இடத்திற்கு பட்டா இல்லாததால் அரசின் எந்த நலத்திட்ட உதவிகளையும் பெற முடியவில்லை என்றும், எனவே அந்த இடத்துக்கு குடியிருப்பு மனை பட்டா வழங்கி அரசு வீடு கட்டி தர வேண்டும் என்றும் அவர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை வைத்தனர். கோவை பீளமேடு பகுதியில் உள்ள பி எஸ் ஜி ஆர் கிருஷ்ணம்மாள் மேல்நிலை பள்ளி மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை பீளமேடு பகுதியில் உள்ள பி எஸ் ஜி ஆர் கிருஷ்ணம்மாள் மேல்நிலை பள்ளியில் தமிழக அரசால் வழங்கப்படுகின்ற விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அப்பகுதியின் கவுன்சிலர் சித்ரா வெள்ளையங்கிரி மாணவ மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ரோஸ்லின் ஜெயா தலைமை வகித்தார். இதில் மொத்தமாக நானூற்று தொன்னூறு மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டது. கரூர் மாநகராட்சிக்கு சொந்தமான குப்பை கிடங்கில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தினால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட குப்பை கிடங்கு பகுதியில் மர்ம நபர்கள் வைத்த தீயால் அங்குள்ள குப்பை முழுவதும் மலமல என பரவியது. இதனை அறிந்த மாநகராட்சி ஊழியர்கள் அதிகாரிகளுக்கும் தீயணைப்பு துறையினருக்கும் தகவல் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் சுமார் மூன்று மணி நேர போராட்டத்திற்கு பின் தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தீயால் அப்பகுதி முழுவதும் கரும்புகை பரவி போக்குவரத்து பாதிப்படைந்தது. இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. விழுப்புரம் மாவட்டத்தில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட துணை வட்டார வளர்ச்சி அலுவலரின் பணி நீக்க உத்தரவை திரும்ப பெற வலியுறுத்தி திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விழுப்புரத்தில் பணியாற்றிய துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜகுருநாத் அவர்கள் கலைஞர் உரிமை தொகை விண்ணப்பங்கள் பெறுவதற்காக பணியில் முறைகேட்டில் ஈடுபட்டதாக கூறி அவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். அதை கண்டித்து மாநிலம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் tamilnadu ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் மாவட்ட தலைவர் நேரு தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட இணை செயலாளர் சிவராமன் மற்றும் அலுவலர்கள் கலந்து கொண்டனர். உடல்நலக் குறைவு காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் இயக்குனர் பாரதி ராஜாவை சந்தித்து நலம் விசாரித்து பாடல் பாடி உற்சாகமூட்டிய கவிஞர் வைரமுத்துவின் வீடியோ வைரலாகி வருகிறது.
எண்பத்தி இரண்டு வயதாகும் பாரதி ராஜாவிற்கு சமீப நாட்களாக அவ்வப்போது உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவர்களின் உதவியை நாடி வருகிறார். அவரை அண்மையில் கவிஞர் வைரமுத்து சந்தித்து வைரமுத்து அவரது பாடலால் தேற்றும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். அந்த காட்சிகளை தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். தற்போது அந்த வீடியோ காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. தமிழகத்தில் உள்ள ஏழு துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. வடக்கு வங்கக்கடலின் மத்திய பகுதியில் நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வங்காளதேசத்தின் கேபுபரா கடற்கரை அருகே இன்று மாலை கரையை கடக்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் மேற்கு வங்காளம், ஜார்க்கண்ட், நாகாலாந்து, ஒடிசா, மணிப்பூர் உள்ளிட்ட மாநிலங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் உத்தரகாண்ட், சத்தீஸ்கர், பீகார், மராட்டியம் உள்ளிட்ட மாநிலங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எதிரொலியாக தமிழகத்தில் சென்னை, நாகை, கடலூர், எண்ணூர், காட்டுப்பள்ளி, பாம்பன், தூத்துக்குடி ஆகிய ஏழு துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. மேலும் மீனவர்கள் ஆழ்கடலுக்கு செல்ல வேண்டாம் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி. இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து நாற்பத்து நான்காயிரத்து ஐநூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நேற்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நாற்பத்து நான்காயிரத்து நானூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று நூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து நாற்பத்து நான்காயிரத்து ஐநூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளியின் விலையும் கிராமிற்கு ஒரு ரூபாய் உயர்ந்து எண்பத்தோரு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளியின் விலை எண்பத்தோராயிரத்திற்கும் விற்பனை செய்யப்படுகிறது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப பிரிவில் ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்கப் போவதாக நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் அறிவித்த நிலையில் அமெரிக்காவில் அது எதிர்மறையான சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறது. ஏற்கனவே ஹாலிவுட்டில் திரை எழுத்தாளர்கள் நெட்ஃபிளிக்ஸ், டிஸ்னி, அமேசான் போன்ற பட தயாரிப்பு நிறுவனங்களிடம் ஊதியத்தை அதிகரிக்க கோரி வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஹாலிவுட் நட்சத்திரங்களும் படப்பிடிப்புகளை நிறுத்தி இந்த போராட்டத்திற்கு ஆதரவு அளித்து வருகின்றனர். இந்நிலையில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப பிரிவில் ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்கப் போவதாக நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் அறிவித்த நிலையில் அமெரிக்காவில் அது எதிர்மறையான சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறது. வேலை நிறுத்தம் காரணமாக ஹாலிவுட் படங்களுக்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அவதார் மற்றும் மார்வெல் படவரிசையின் புதிய படங்களின் ரிலீஸும் தாமதமாகியுள்ளது.
மீண்டும் தலைப்பு செய்திகள். பத்து கோடி மதிப்பிலான அத்தியாவசிய பொருட்களை அனுப்பி வைக்க ஒப்புதல் வழங்குமாறு மணிப்பூர் முதல்வருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம். எதிர்க்கட்சிகள் அமளியால் முடங்கிய மக்களவை பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைப்பு. புவி சுற்றுவட்ட பாதை பயணம் நிறைவு. நிலவை நெருங்கும் சந்திராயன் த்ரீ விண்கலம். ஐநூறு ரேஷன் கடைகளில் தக்காளி விற்பனை. அமைச்சர் பெரிய கருப்பன் பேட்டி. மகாராஷ்டிர மாநிலம் தானேவில் பாலம் கட்டுமான பணியின் போது ராட்சத இயந்திரம் விழுந்த விபத்தில் பதினேழு பேர் உயிரிழப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள Madhimugam Prime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.